Hello friends, I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம 2 நாளாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அண்ணாமலை லண்டன் நேற்று கிளம்பி போயிட்டார். அதுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமியை வாங்கு வாங்குன்னு வாங்கியிருந்தார். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நேற்றுக்குள்ள வீடியோவில் போட்டிருந்தேன். ஜெயக்குமார் வந்து எடப்பாடி சொன்னதுனால ரொம்ப கேவலமாக என்ன சொல்கிறாரு, அண்ணாமலை ஒரு கற்றுக்கொட்டி விட்டில் போச்சு, நேற்றுக்கு முளைச்ச காளான், அவரோட அரசியல் அனுபவமே 3 வருஷம்தான், நாங்கள் எத்தனை வருஷமாக இருக்கிறோம், புரட்சி தலைவர் புரட்சி தலைவி இவங்கக்கிட்டையெல்லாம் நாங்கள் பாடம் படித்தவங்க அப்படின்லாம் சொல்கிறாரு. நீங்கள் எத்தனை பேர்கிட்ட வேணாலும் பாடம் படிங்க, வேண்டான்னு சொல்லலை. ஆனால் இவங்க போகிற போக்கு பார்த்தா அதிமுகவை இழுத்து மூடிடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். வாயால் கெட்ட கதையாக தான் இவங்க கதை இருக்குது. அந்த செல்லூர் ராஜு எல்லாருமே, அந்த மணி இந்த மணி வேலுமணி ஜெயக்குமார் எல்லாருமே என்ன செய்கிறாங்கன்னா, அண்ணாமலையை என்னதான் இல்லாமல் அநியாயத்துக்கு திட்டுறாங்க. அவர் வெளிநாடு பயணம் போனாருன்னா அவர் கோடிக்கணக்கில் சம்பாத்தியம் பண்ண பணத்தை முதலீடு பண்ணுறதுக்கு லண்டன் போயிருக்கிறாரு, இதுக்கு ஒரு காரணமாக இதை சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரி வாய் கூசாமல் சொல்கிறாங்க. அவர் நினச்சிருந்தாருன்னா கர்நாடகாவில் போலீஸ் அதிகாரியாக இருக்கும்போது எக்கச்சக்கமாக பணம் பண்ணியிருக்கலாம். இப்போது மற்ற மாநிலங்களை எப்படின்னு தெரியல, தமிழ்நாட்டில் போலீஸ்காரங்க கோடி கோடியாக சம்பாதிச்சிருக்கிறாங்க. மற்ற மாநிலங்கள்லேயும் அதான் நடக்குது, நம்ம பார்த்துருக்குறோம். அவர் வந்து இன்னும் 50-55 வயசு வரைக்கும் அவர் வேலை பார்த்துருந்தாருன்னா 36 வயசுல எல்லாம் அங்கே அரசியலுக்கு வந்துட்டார். மேல் மத்திய சர்க்கார் வந்து அவரை கண்டுபிடிச்சி என்ன செஞ்சிட்டாங்க, அரசியலில் துணைத் தலைவராக்கி அப்புறமா என்ன செஞ்சாங்க, மாநில தலைவராக ஆக்கிட்டாங்க. அதனால் அவர் என்ன செய்கிறாருன்னா, எனக்கு வந்து மத்திய சர்க்கார் பிஜேபியை வளர்க்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க, நான் அதுக்கு உண்டான வேலைகள் என்ன உண்டோ அதை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முதல் நாளே என்ன சொல்லிட்டார், எங்களுக்கு எதிரி திமுக தான் அப்படின்னு சொல்லி சொல்லி திமுக ஃபைல்ஸ் எல்லாம் வெளிவிட்டார். டிஎம்கே ஃபைல் 1 2ன்னு வெளிவிட்டார். அப்புறம் அண்ணா திமுக கூட்டணியில் இருந்ததுனால அதை பற்றி அதிகம் பேச வேண்டான்னு மேலிடம் சொல்லியிருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் அதை பற்றி அதிகமாக பேசலை. ஆனால் ஒரு வெட்டில் போச்சு, தற்குறி, காலில் விழுந்து இது பண்ணார், பதவியை வாங்கினாருன்னு அவரை சொல்லும்போது அவரால் பொறுக்க முடியல. பொதுவாக அப்படி தானே, எல்லாருமே சீண்டுனாங்கன்னா அவங்களுக்கு கோபம் வரத்தான் செய்யும். அதில் ரெண்டாவது அபிப்பிராயமே கிடையாது. அந்த விதத்தில் சொல்கிறாங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் எக்கச்சக்கமாக இப்போ அதாவது இந்த இவனை செட் பண்ணி விட்டுருக்குறாங்க. திருச்சி சிவாவை வந்து என்ன செஞ்சுருக்கிறாங்க, அப்படி தான் தோணுது. அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, பிஜேபியில் இவ்வளோனா இருந்த அங்கே என்னென்ன ஊழல்லாம் நடக்குது, அண்ணாமலை இவ்வளோ சம்பாதிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு தினமும் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. பேட்டியில் அவர் 10,000 கோடி சேர்த்துட்டாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவர் பதில் கொடுக்குறாரு. அதில் என்ன சொல்கிறாரு, நான் இவ்வளோ சொல்கிறேனே, எனக்கு அண்ணாமலை பதில் சொன்னாரா? அதிலேருந்து நீங்கள் புரிஞ்சுக்கலாம் இதுதான் உண்மை. அவர் இவ்வளோ தூரம் பண்ணியிருக்கிறாரு. தமிழிசை சவுந்தரராஜன் பாண்டிச்சேரியில் கவர்னராக இருக்கும்போது அவருக்கு மாதம் மாதம் இந்தந்த கம்பெனியெல்லாம் ரூபா கொடுத்தது அப்படியெல்லாம் சொன்னார். அதாவது இந்த மாதிரி சொல்கிறவங்களுக்கு பதில் கொடுத்துக்கிட்டு இருந்தோம்னா, ஏற்கனவே அண்ணாமலை சொன்ன மாதிரி இதுக்கு தான் நேரம் சரியாக இருக்குமே தவிர அரசியலை நடத்துறதுக்கு எந்த வாய்ப்பும் இருக்காது. அதனால தான் அவர் என்ன சொல்லிட்டார், நீ என்னத்தை வேணால் கரடியாக கற்று, நான் ஒழுக்கமான. பொதுவாகவே அவரோட பக்தி, கோவிலுக்கு போய் கும்பிட்றது, அப்புறமா ஏற்கனவே கர்நாடகாவில் ரொம்ப சிறப்பாக சிங்கம்னு பேர் வாங்கி 10 பைசா கூட லஞ்சம் வாங்காதவர்னு பேர் எடுத்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு இடங்கள்லையும் அவர் ஆன்மீகத்தை பற்றி பேசும்போதும் சரி, அப்புறமா அரசியல் பற்றி பேசும்போதும் சரி, மோட்டிவேஷன் ஸ்பீக்கு மாணவர்கள் மத்தியில் கொடுக்கும்போதும் சரி, அதை கேட்குறவங்க யாரும் இவர் வந்து தப்பான காரியம் பண்ண மாட்டார், இவர் வந்து காசுக்கு ஆசைப்படுற ஆள் இல்லைங்கிறத நிச்சயமாக உணர்வாங்க. அதுதான் நிஜம். அப்படி இருக்கும்போது இவங்க யாரையோ திருப்திப்படுத்துறதுக்காக என்ன செய்கிறாங்க, இல்லாத பொல்லாதெல்லாம் அவர் மேலே சேத்த வாரி இறைக்கிறாங்க. அவர் கற்றுக்குட்டிங்கிறாங்க. அப்புறமா அவர் வந்து ஒரு பேட்டியில் ஜெயலலிதா மேடத்தை பற்றி ஒரு அவங்க பேர் கூட சொல்லலை, ஊழல் நடந்ததான்னு கேட்கும்போது ஆமாம் ஆமாம் கரப்ஷன் நடந்தது உண்மைதாங்கிற மாதிரி சொன்னார். அதை வந்து தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. கேள்வி கேட்கும்போது இப்போ தவிர்த்ததுன்னு வைங்க, ஏன் ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறாருன்னு அதுக்கு ஒரு கதை அடிப்பாங்க. இப்படியெல்லாம் இருக்கும்போது அவர் இத்தனை ஆயிரம் கோடி சேர்த்தாரு, அத்தனை ஆயிரம் கோடி சேர்த்துட்டாரு, அதை கொண்டு போய் முதலீடு பண்ணுறதுக்கு நான் படிக்க போகிறேன்னு போய் சொல்லிட்டு போகிறாருன்னு சொன்னால், அவர் ஏற்கனவே 72 ஏக்கர் அவங்க அப்பா நிலம் இருக்குது. அதனால் அவர் ஒன்றும் சாதாரண ஆள் இல்லை. எக்கச்சக்கமான ஒரு இது பண்ணவர் தான் அவர். அப்படி இருக்கும்போது அவரை பற்றி தேவையில்லாமல் விஷயங்கள் சொல்கிறது வந்து அவ்வளோ நல்ல பழக்கம் இல்லைங்கிறது தான் என்னுடைய அபிப்பிராயம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நான் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.